வணக்கம் நண்பர்களே. சில சமயங்களில் நம் சமையலறையில் உள்ள ஒரு எளிய விஷயம் நம் மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்கும் என்று நீங்கள் நம்புவீர்களா? தூக்கமின்மை, அடிக்கடி தாகம், அமைதியின்மை, இரவில் குளியலறைக்குச் செல்ல அடிக்கடி விழித்தெழுதல் போன்றவற்றுக்கு என்ன காரணம்? வீட்டு வைத்தியம் உண்மையில் அவற்றை தணிக்க முடியுமா என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? இன்று உங்களை கொஞ்சம் ஆச்சரியப்படுத்தும் மற்றும் உங்களுக்கு நம்பிக்கையை தரும் ஒன்றை நான் உங்களுக்குச் சொல்லப் போகிறேன். என் பெயர் டாக்டர் மரியா. நான் மும்பையைச் சேர்ந்தவன். நான் பெரும்பாலும் வயதானவர்களுக்கு உடல்நலப் பிரச்சினைகளுக்கு சிகிச்சை அளிக்கிறேன். பல ஆண்டுகளாக தூக்கத்தை முற்றிலுமாக இழந்த நோயாளிகளை நான் பார்த்திருக்கிறேன். சிலர் இரவில் 4 முறை சிறுநீர் கழிக்க எழுந்திருப்பதாக சொல்கிறார்கள். மற்றவர்கள் அமைதியின்மை இருப்பதாகவும் எழுந்திருக்க முடியாது என்றும் சொல்கிறார்கள். சிலர் படுத்தவுடன் தங்கள் உடலில் ஒரு விசித்திரமான உணர்வை உணர்கிறார்கள் என்றும் கூறுகிறார்கள். ஒருமுறை 70 வயதுடைய ஒரு பெண் என்னிடம் வந்து, டாக்டர், எனக்கு தூக்கம் வரவில்லை, நான் தூங்கிவிடுகிறேன், திடீரென்று சிறுநீர் கழிக்க வேண்டும் என்று உணர்கிறேன் என்று கூறினார். அவரது மகன் தனது இரவு தூக்கம் மிகவும் மோசமாக இருந்ததால் காலையில் எழுந்தவுடன் தலை சுற்றல் மற்றும் எரிச்சலை உணர்ந்ததாக என்னிடம் கூறினார். கடந்த ஒரு வருடமாக நான் சிகிச்சை அளித்து வரும் ஒரு வயதான மனிதரிடமும் இதே பிரச்சனையை நான் கண்டிருக்கிறேன். அவர் ஒவ்வொரு இரவும் 3 அல்லது 4 முறை விழித்து பகலில் சோம்பலாக உணர்வார். இதுபோன்ற நோயாளிகள் பலர் உள்ளனர். கிட்டத்தட்ட எல்லா கதைகளும் ஒன்றுதான். இரவில் விழித்தெழுதல், அடிக்கடி சிறுநீர் கழித்தல், அமைதியின்மை, தூக்கமின்மை, பின்னர் இரவு முழுவதும் புரண்டு புரண்டு கொண்டிருப்பது. என்ன நம்புங்கள், ஒருவரின் இரவு தூக்கம் தொந்தரவு செய்யப்பட்டால் அவர்களின் முழு நாளும் பாழாகிவிடும். இப்பொழுது மிகவும் சுவாரஸ்யமான விஷயத்தை கேளுங்கள். இந்த நோயாளிகளில் பலர் ஒரே ஒரு சிறிய விஷயத்தால் பயனடைந்தனர். பூண்டு. ஆம், உங்கள் சமையலறையில் எப்போதும் இருக்கும் அதே பூண்டு. ஆனால் அது பூண்டு சாப்பிடுவது மட்டுமல்ல, அதை எவ்வாறு பயன்படுத்துவது என்பது மிக முக்கியமானது. நண்பர்களே, இன்றைய கதையில் ஆயிரக்கணக்கான முதியவர்களின் இரவு தூக்கத்தை மேம்படுத்திய ஒரு முறையை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். எனது மருத்துவமனையில் இந்த மருந்தை நான் தனிப்பட்ட முறையில் முயற்சித்தேன். இதன் முடிவுகள் மிகவும் அமைதியானதாகவும் இனிமையாகவும் இருப்பதால் பலர் ஆச்சரியப்படுகிறார்கள். பூண்டு என்ன செய்கிறது என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். அதை பற்றி யோசித்துப் பாருங்கள். உடலுக்கு இரவில் ஓய்வு தேவை, நரம்புகளுக்கு தளர்வு தேவை, மனதிற்கு அமைதி தேவை. ஆனால் வீக்கம், வயிற்றில் வாயு, நரம்புகளில் நெரிசல் அல்லது உள் வெப்பம் இருந்தால் தூக்கம் தொடர்ந்து தொந்தரவு செய்யப்படுகிறது. இது குறிப்பாக வயதானவர்களுக்கு பொதுவானது. மேலும் பூண்டு படிப்படியாக இந்த பிரச்சனைகளில் பலவற்றை தணிக்கிறது.
நான் ஒரு முறை ஒரு வயதான தம்பதியைச் சந்தித்தேன். கணவர் ஒரு இரவில் 5 முறை வரை எழுந்திருக்க வேண்டியிருந்தது. அவர்கள் பல்வேறு மருந்துகளை எடுத்துக்கொண்டனர். ஆனால் எதுவும் வித்தியாசத்தை ஏற்படுத்தவில்லை. அவர்கள் பூண்டு முறையை முயற்சித்த போது ஒரு வாரம் கழித்து, டாக்டர், இப்போது நான் ஒரு முறை மட்டுமே எழுந்திருக்க வேண்டும், எனக்கு ஆழ்ந்த தூக்கம் வருகிறது என்று என்னிடம் சொன்னார்கள். அதனால்தான் இன்று இந்த முறையை உங்களிடம் கொண்டு வந்துள்ளேன். ஏனென்றால் இந்த காரணத்தினால் உங்கள் இரவுகளும் பாழாகிவிட வாய்ப்புள்ளது. மேலும் இந்த எளிய தீர்வு உங்கள் தூக்கத்தை மீட்டெடுக்கவும் உங்கள் பெற்றோருக்கு அமைதியை கொடுக்கவும் முடிந்தால் அதைவிட சிறந்ததென்ன? பலர், டாக்டர், எனக்கு ஒரு தூக்க மாத்திரை கொடுங்கள், அது என்னை உடனடியாக தூங்க வைக்கும் என்று கூறுகிறார்கள். ஆனால் ஒரு மாத்திரை தூக்கத்தை தூண்டும், ஆனால் அடிப்படை காரணத்தை நீக்காது என்று நான் எப்போதும் விளக்குகிறேன். பூண்டு முறை அந்த காரணத்தில் மெதுவாக, பாதுகாப்பாக, எந்த கனமான மருந்தும் இல்லாமல் செயல்படுகிறது. அதனால்தான் நான் முழு கதையையும் முழு மருந்தையும் என் நோயாளிகள் அனுபவித்த ஒவ்வொரு அனுபவத்தையும் ஒவ்வொன்றாக பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். உங்களை நீங்களே ஒரு கேள்வியை கேட்டுக்கொள்ளுங்கள். நீங்கள் அல்லது உங்கள் பெற்றோர் இரவில் நன்றாக தூங்க முடியவில்லையா? நீங்கள் ஒவ்வொரு இரவும் மீண்டும் மீண்டும் எழுந்திருக்க வேண்டுமா? அமைதியின்மை, பதட்டம் அல்லது அடிக்கடி சிறுநீர் கழிக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்கிறதா? அப்படியானால் இந்த கதை உங்களுக்கானது. இன்று எண்ணற்ற வயதானவர்களின் இரவுகளை மாற்றியமைத்த ரகசியத்தை நீங்கள் கற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். மிகவும் சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், இந்த தீர்வு மிகவும் எளிமையானது. இன்றிரவு நீங்கள் தொடங்கலாம். அடுத்த பகுதியில் பூண்டு உடலை எவ்வாறு பாதிக்கிறது மற்றும் தூக்கத்தை மிகவும் சீர்குலைக்கும் காரணிகள் என்ன என்பதை பற்றி விவாதிப்போம். உண்மையான புரிதலும் உண்மையான நன்மைகளும் இங்குதான் தொடங்குகின்றன. இப்போது நாம் தொடர்ந்து சென்று இரவில் ஏன் மீண்டும் மீண்டும் விழிக்கிறோம் என்பதை புரிந்து கொள்வோம். சிறுநீர் கழிக்க வேண்டும் என்ற உணர்வு அல்லது அமைதியின்மை அதிகரிக்கிறது. மூல காரணத்தை நாம் அடையாளம் காணாவிட்டால் எந்த முறையும் முழுமையாக பயனுள்ளதாக இருக்காது. இது மிக முக்கியமான பகுதி. ஒவ்வொரு நாளும், டாக்டர், நாங்கள் பகலில் நன்றாக இருக்கிறோம், ஆனால் பிரச்சினைகள் இரவில் தொடங்குகின்றன என்று கூறுபவர்கள் என்னிடம் வருகிறார்கள். இதை கேட்கும்போது நான் எப்போதும் ஒரே கேள்வியை கேட்பேன். இரவு ஏன் உடலுக்கு முக்கியமானது? ஏனென்றால் இரவு என்பது உடல் தன்னை இணைத்துக் கொள்ளவும் சரி செய்யவும் அமைதிப்படுத்தவும் முயற்சிக்கும் நேரம். ஆனால் மன அழுத்தம், வீக்கம், வெப்பம் அல்லது சோர்வு எங்காவது உள்ளே குவிந்திருந்தால் உடல் இரவில் நிம்மதியாக தூங்க முடியாது. இப்போது வயதானவர்களுக்கு இந்த பிரச்சினைகள் ஏன் அதிகம் காணப்படுகின்றன என்பதை பற்றி சிந்தியுங்கள். ஏனென்றால் வயதாகும்போது உடலின் நாளங்கள் கடினமடையத் தொடங்குகின்றன, செரிமானம் குறைகிறது, நரம்புகள் அதிக அழுத்தத்திற்கு ஆளாகின்றன, மேலும் மூளை மேலும் கிளர்ச்சியடைகிறது. இதனால் தான் சிறிய தொந்தரவு கூட செயலிழப்புக்கு வழிவகுக்கும். இது தூக்கத்தையும் சீர்குலைக்கிறது.
2 அல்லது 3 நோயாளிகளைப் பற்றிய சிறு கதைகளை சொல்கிறேன். இதை நீங்கள் இன்னும் தெளிவாக புரிந்து கொள்ள உதவும். ஒருவர் சுமார் 75 வயதுடைய ஒரு வயதான பெண்மணி. இரவில் 2 அல்லது 3 மணி நேரம் கூட அவளால் தூங்க முடியவில்லை. அவளுக்கு வாயு பிரச்சனைகளும் வேகமான இதயத் துடிப்பும் இருந்தது. நான் அவளை பரிசோதித்த போது அவளுடைய வயிறு வீங்கி மார்பு வரை வாயு உயர்ந்து அழுத்தத்தை ஏற்படுத்துவதைக் கண்டேன். இதுவே அதிகரித்த அமைதியின்மை மற்றும் தூக்கக் கலக்கத்திற்கு காரணம். மற்றொரு நோயாளி, ஒரு வயதான மனிதர், இரவில் 5 அல்லது 6 முறை குளியலறைக்கு செல்ல வேண்டியிருந்தது. பெரும்பாலும் சிறுநீரின் அளவு குறைவாக இருந்தது. ஆனால் தூண்டுதல் மிகவும் வலுவாக உணரப்பட்டது. இது அவளுடைய உடலில் உள்ள சிறிய பாதைகளில் லேசான வீக்கம் மற்றும் அழுத்தம் காரணமாக இருந்தது. இது மீண்டும் மீண்டும் சிறுநீர் கழிப்பதற்கான சமிக்ஞைகளை அனுப்பியது. மாலையில் அவளுடைய உடல் தண்ணீரை சரியாக வெளியேற்ற முடியாமல் இரவில் திடீரென்று சுறுசுறுப்பாக மாறியதும் இதற்கு காரணம். மிகவும் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், பூண்டு இந்த 2 பிரச்சினைகளிலும் முக்கிய பங்கு வகிக்கிறது. நண்பர்களே, பூண்டு ஒரு மசாலா மட்டுமல்ல. இது உடலுக்குள் ஒரே நேரத்தில் பல செயல்பாடுகளை செய்கிறது. இது நரம்புகளில் உள்ள பதற்றத்தை தளர்த்துகிறது. இது வயிற்றில் குவிந்துள்ள வாயுவை வெளியேற்றுகிறது. இது வீக்கத்தை குறைத்து உடல் வெப்பத்தை சமநிலைப்படுத்துகிறது. ஆனால் அதன் விளைவுகளை புரிந்து கொள்ள வீக்கம் உடலுக்கு என்ன செய்கிறது என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வீக்கம் என்பது கண்ணுக்குத் தெரியாத ஒன்று அல்ல, அது கண்ணுக்குத் தெரியாதது. உதாரணமாக, ஒரு நபர் முற்றிலும் நன்றாகத் தோன்றலாம். ஆனால் உள்ளே ஆழமாக அவர்களின் உடல் சோர்வாக, எரிச்சலாக அல்லது மன அழுத்தமாக இருக்கும். இந்த வீக்கம்தான் இரவில் சுறுசுறுப்பாகி தூக்கத்தை தொந்தரவு செய்கிறது. வயதானவர்களில் இந்த வீக்கம் நீண்ட நேரம் நீடிக்கும். இதனால் சீக்கிரமே தூக்கம் தடைபடும். மற்றொரு நோயாளி சுமார் 66 வயதுடையவர். சோஃபாவில் அமர்ந்திருக்கும்போது அவர் ஒரு தூக்கம் எடுப்பார். ஆனால் அவர் படுக்கைக்குச் சென்றவுடன் தூக்கத்தை இழப்பார். இது மிகவும் பொதுவான பிரச்சனை. அவர் படுத்தவுடன் வயிறு மற்றும் நரம்புகளில் அழுத்தம் கொடுக்கும்போது இது நிகழ்கிறது. வயிற்றில் லேசான வாயு இருந்தாலும் அழுத்தத்தில் சிறிது அதிகரிப்பு கூட தூக்கமின்மையை ஏற்படுத்தும். இந்த நோயாளி பூண்டிலிருந்து குறிப்பிடத்தக்க நிவாரணத்தையும் கண்டார். செரிமானம், சிறுநீர் பாதை தொற்று, இரத்த ஓட்டம் மற்றும் நரம்பு மண்டல சமநிலை போன்ற உடலின் அனைத்து உள்பாதைகளும் இரவில் மிகவும் உணர்திறன் கொண்டதாக மாறும் என்பதை அறிந்து நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். இவற்றில் ஒன்று தடைபட்டாலும் தூக்கக் கலக்கம், அடிக்கடி விழிப்பு அல்லது அதிகரித்த அமைதியின்மை ஏற்படுவது முற்றிலும் இயல்பானது. இப்போது பூண்டின் உண்மையான சக்தியைப் பற்றி பேசலாம். பூண்டு உடல் வெப்பத்தை ஒழுங்குபடுத்துகிறது, மெதுவாக இறக்கும் நெருப்பை அணைப்பது போல. இது வயிற்றிலிருந்து அதிகப்படியான வாயுவை வெளியேற்றுகிறது, இரத்தத்தை மெலிதாக்குகிறது, அதை எளிதாக பாய அனுமதிக்கிறது மற்றும் நரம்புகளில் அழுத்தத்தை குறைக்கிறது.
இதுவே உடலுக்கு தேவையான தளர்வை அளிக்கிறது. இது ஆழ்ந்த தூக்கத்திற்கு வழிவகுக்கிறது. இப்போது நீங்கள் யோசிக்கலாம், பூண்டு மிகவும் பயனுள்ளதாக இருந்தால் மக்கள் அதை ஏன் தினமும் சாப்பிடுவதில்லை? ஏனென்றால் அது எப்படி எப்போது பயன்படுத்தப்படுகிறது என்பது முக்கியம். அதை சரியாக எடுத்துக்கொள்வது அதன் செயல்திறனை அதிவேகமாக அதிகரிக்கிறது. தவறாக அல்லது தவறான நேரத்தில் எடுத்துக்கொள்வது விரும்பிய நன்மைகளை வழங்காது. இதை அடுத்த பகுதியில் விளக்குகிறேன். பூண்டை எப்படி பயன்படுத்துவது, எப்போது எடுத்துக்கொள்ள வேண்டும், எந்த அளவு பொருத்தமானது, எந்த வகையான மக்கள் இதனால் அதிகம் பயனடைகிறார்கள். இந்த மருந்தின் உண்மையான சக்தி அடுத்த பகுதியில் தொடங்கும். அங்கு முழு முறையையும் மிகவும் எளிமையான மற்றும் தெளிவான முறையில் விளக்குவேன். இதனால் இன்றிரவு அதை பின்பற்றுவதன் மூலம் உங்கள் தூக்கத்தை மேம்படுத்தலாம். நீங்கள் தயாராக இருந்தால் அடுத்த பகுதியில் நான் நேரடியாக தீர்வுக்கு செல்கிறேன். நண்பர்களே, நீங்கள் மிகவும் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த பகுதியை இப்போது அடைந்து விட்டோம். முறை, பயன்பாடு, ஆயிரக்கணக்கான முதியவர்கள் மீண்டும் தூக்கத்தை பெற உதவிய சிறிய படி. ஆனால் நான் முறையை விளக்குவதற்கு முன் ஒரு விஷயத்தை விளக்க விரும்புகிறேன். ஏனென்றால் இந்த தீர்வு ஏன் செயல்படுகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொண்டால் மட்டுமே அதன் ஆழமான விளைவுகள் உங்கள் உடலில் உணரப்படும். பூண்டு என்பது உடலின் மூன்று முக்கிய பாகங்களில் ஒரே நேரத்தில் செயல்படும் ஒரு பொருள்: வயிறு, நரம்புகள் மற்றும் இரத்த ஓட்டம். மேலும் இந்த மூன்று காரணிகளும் ஒரு இரவு தூக்கத்தை மிகவும் பாதிக்கின்றன. லேசான வயிறு, அமைதியான நரம்புகள் மற்றும் தடையற்ற இரத்த ஓட்டம் உள்ளவர்கள் தானாகவே ஆழ்ந்த தூக்கத்தை அனுபவிக்கிறார்கள். ஆனால் இந்த மூன்று காரணிகளும் பெரும்பாலும் வயதானவர்களில் பலவீனமடைகின்றன. இது அதிகரித்த அமைதியின்மை, புரள்தல், அடிக்கடி விழிப்பு மற்றும் இரவில் சிறுநீர் கழிக்க வேண்டிய அவசியத்திற்கு வழிவகுக்கிறது. இப்போது எனது பல நோயாளிகளிடம் நான் முயற்சித்த மற்றும் கிட்டத்தட்ட அனைவரிடமும் பயனுள்ளதாக கண்டறிந்த ஒரு தீர்வுக்கு நேரடியாக உங்களை அழைத்துச் செல்கிறேன். ஒவ்வொரு இரவும் படுக்கைக்கு சுமார் அரை மணி நேரத்திற்கு முன்பு நீங்கள் இரண்டு விஷயங்களை செய்ய வேண்டும். முதலில் உங்கள் வயிற்றையும் நரம்புகளையும் அமைதிப்படுத்துங்கள். இரண்டாவதாக, உடலிலிருந்து திரட்டப்பட்ட காற்று மற்றும் வீக்கத்தை வெளியேற்றுங்கள். பூண்டு இந்த இரண்டு விஷயங்களையும் அமைதியான மற்றும் இயற்கையான முறையில் செய்கிறது. முதலில் ஒரு சிறிய துண்டு பூண்டை எடுத்துக்கொள்ளுங்கள். அது புதியதாக இருக்க வேண்டும் என்று நான் எப்போதும் என் நோயாளிகளுக்குச் சொல்வேன். பலர் உலர்ந்த பூண்டை பயன்படுத்துகிறார்கள், ஆனால் புதிய பூண்டு மிகவும் பயனுள்ளதாகவும் திறமையாகவும் இருக்கும். அதை லேசாக நசுக்குங்கள், அதிகமாக அல்ல. அதன் நறுமணத்தையும் சாற்றையும் வெளியிட போதுமானது. ஏனென்றால் உடலில் நறுமணத்தையும் சாற்றையும் வெளியிட பூண்டு மட்டுமே ஒரே வழி. அதன் செயலில் உள்ள பொருட்கள் செயல்படத் தொடங்கும் போது இது சிறப்பாக செயல்படும்.
இதற்குப் பிறகு அதை வெதுவெதுப்பான நிலையில் எடுக்க வேண்டும். இங்கே தவறாக நினைக்க வேண்டாம். பூண்டை அதிக வெப்பத்தில் வறுக்கக்கூடாது, அதை சமைக்கக்கூடாது. அதன் குளிர்ச்சியை நீக்கும் அளவுக்கு மட்டுமே சூடாக்க வேண்டும். பல வயதானவர்கள் இரவில் குளிர்ந்த உணவுகளை சாப்பிடுவதால் அவர்களின் பிரச்சினைகள் அதிகரிக்கின்றன. இது வயிற்றில் வாயு உருவாவதை ஏற்படுத்துகிறது மற்றும் தூக்கத்தை சீர்குலைக்கிறது. சிறிது சூடாக்கப்பட்ட பூண்டு இந்த வாயு உருவாவதை தடுக்கிறது மற்றும் செரிமானத்தை அமைதிப்படுத்துகிறது. இப்போது உண்மையான விஷயம் என்னவென்றால் அதை எப்படி எடுத்துக்கொள்வது என்பதுதான். எனக்கு சுமார் 72 வயதுடைய ஒரு வயதான நோயாளி இருந்தார். அவர் பூண்டு சாப்பிடும் பழக்கத்தை வளர்த்துக் கொண்டார். ஆனால் நேரமும் முறையும் சரியாக இல்லை. அவர் அதை மாலையில் மட்டுமே சாப்பிடுவார். இது இரவில் அதன் செயல்திறனை குறைக்கும். பின்னர் நான் படுக்கைக்கு அரை மணி நேரத்திற்கு முன்பு மட்டுமே அதை எடுத்துக்கொள்ளச் சொன்னேன். அவர் இதைச் செய்தபோது வெறும் 7 நாட்களுக்குள், டாக்டர், இப்போது நான் இரவில் ஒரு முறை கூட எழுந்திருக்க வேண்டியதில்லை என்று கூறினார். நண்பர்களே, இது நடக்கிறது ஏனெனில் அரை மணி நேரம் என்பது உடல் அதன் நரம்புகளை தளர்த்தும் நேரம். மனம் அமைதியாகத் தொடங்குகிறது, உடல் தூக்கத்திற்கு தயாராகிறது. இந்த நேரத்தில் கொடுக்கப்படும் பூண்டு நரம்புகளை நேரடியாக தளர்த்தும். இது செரிமானத்தால் ஏற்படும் பதற்றத்தை குறைத்து உடலுக்கு வெப்பத்தை அளித்து ஆழ்ந்த தூக்கத்தை ஊக்குவிக்கிறது. சிலர், டாக்டர், இதை தண்ணீருடன் சேர்த்து குடிக்க வேண்டுமா என்று கேட்டிருக்கிறார்கள். நான் எப்போதும், உங்களுக்கு வயிறு பலவீனமாக இருந்தால் ஒரு சிப் அல்லது 2 சிப் வெதுவெதுப்பான தண்ணீரை குடிக்கலாம் என்று கூறுவேன். ஆனால் பெரும்பாலான மக்களுக்கு தண்ணீர் இல்லாமல் அதை குடிப்பது மிகவும் நன்மை பயக்கும். மற்றொரு வயதான பெண் இரவில் சிறுநீர் கழிக்க வேண்டிய கட்டாயத்தை அனுபவித்தார். காலையில் அவர் முற்றிலும் சோர்வாக எழுந்திருப்பார். இந்த முறையை அவர் ஏற்றுக்கொண்டபோது இரவில் சிறுநீர் கழிக்க வேண்டும் என்ற வெறி கணிசமாக குறைந்ததாக அவர் தெரிவித்தார். இது உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கலாம், ஆனால் இது முற்றிலும் உண்மை. வயிற்றில் குவிந்துள்ள லேசான வாயு மற்றும் நரம்புகளில் பதற்றம் சிறுநீர் கழிக்கும் வெறியை அதிகரிக்கிறது. பூண்டு வயிற்றிலிருந்து இந்த பதற்றத்தை நீக்கும்போது சமிக்ஞைகள் மெதுவாகி அடிக்கடி விழித்தெழுவது குறைகிறது. மற்றொரு மிக முக்கியமான விஷயம், சிலர் பூண்டு அதிகமாக சாப்பிடுவதால் விளைவு வலுவானது என்று நினைக்கிறார்கள். ஆனால் இது உண்மையல்ல. சிறிய அளவு பூண்டு இருந்த போதிலும் அதன் விளைவுகள் ஆழமானவை. அதிகப்படியான பயன்பாடு சில நேரங்களில் எரிச்சல் அல்லது வெப்பத்தை அதிகரிக்கும். எனவே ஒரு சிறிய துண்டு போதும் என்று எனது அனைத்து நோயாளிகளுக்கும் நான் எப்போதும் அறிவுறுத்துகிறேன். நண்பர்களே, இந்த வைத்தியம் மிகவும் எளிமையானது. ஆனால் சில நாட்கள் தொடர்ந்து பயிற்சி செய்யும்போது அதன் ஆழமான விளைவு உணரப்படுகிறது. சிலர் 2 அல்லது 3 நாட்களுக்குள் மாற்றங்களை கவனிக்கிறார்கள். மற்றவர்கள் 7 அல்லது 8 நாட்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். ஆனால் கிட்டத்தட்ட ஒவ்வொரு நோயாளியும் தங்கள் தூக்கம் முன்பை விட மிகவும் ஆழமாகவும் நிம்மதியாகவும் மாறிவிட்டதாக தெரிவிக்கின்றனர். இப்போது அடுத்த பகுதியில் மனதில் கொள்ள வேண்டிய சில முக்கியமான விஷயங்களை நான் உங்களுக்குச் சொல்கிறேன். இந்த முறையை யார் தவிர்க்க வேண்டும், யார் கணிசமாக பயனடைகிறார்கள், எந்த தவறுகள் இந்த வைத்தியத்தின் செயல்திறனை குறைக்கலாம். முறை எவ்வளவு முக்கியமோ அதை சரியாக பயிற்சி செய்வதும் சமமாக முக்கியம். நண்பர்களே, பூண்டு எவ்வாறு இரவு தூக்கத்தை தணிக்கிறது, நரம்புகளை தளர்த்துகிறது மற்றும் உடலில் லேசான வீக்கத்தை குறைக்கிறது என்பதை இப்போது நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள். ஆனால் எந்த ஒரு தீர்வையும் ஏற்றுக்கொள்வதற்கு முன் மனதில் கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயங்களை புரிந்து கொள்வது மிகவும் முக்கியம். யார் அதை எளிதாக பயன்படுத்தலாம், யாருக்கு கொஞ்சம் எச்சரிக்கை தேவை, எந்த தவறுகள் அதன் செயல்திறனை குறைக்கும். இந்த விஷயங்களை நீங்கள் புரிந்து கொள்ளாவிட்டால் தீர்வு அதன் முழு திறனுக்கும் வேலை செய்யாது. மேலும் நீங்கள் அதிலிருந்து முழுமையாக பயனடைய முடியும் என்று நான் விரும்புகிறேன். முதலில் இந்த வைத்தியம் யாருக்கு அதிக நிவாரணம் அளிக்கிறது என்பதை பற்றி பேசலாம். என்னுடைய அனுபவத்தில் வயிற்று வாயுவால் பாதிக்கப்பட்ட வயதானவர்களுக்கு, நரம்புகளில் பதற்றம் உள்ளவர்களுக்கு, இரவில் அமைதியற்றவர்களாக உணருபவர்களுக்கு அல்லது அடிக்கடி எழுந்திருக்க வேண்டியவர்களுக்கு இந்த தீர்வு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். குறிப்பாக வயிற்றில் வாயு அதிகரிப்பதாலோ அல்லது நரம்புகளில் லேசான அழுத்தத்தாலோ மட்டுமே தூக்கம் தடைபடுபவர்களுக்கு இந்த முறை சில நாட்களுக்குள் ஆழ்ந்த தூக்கத்தை அனுபவிக்க உதவுகிறது. இப்போது சில குறிப்பிட்ட உதாரணங்களை நான் உங்களுக்கு தருகிறேன். எனக்கு சுமார் 68 வயதுடைய ஒரு வயதான மனிதர் இருந்தார். அவர் படுத்தவுடன் அவரது வயிற்றில் லேசான துடிப்பை உணர்ந்ததாகவும் அது அவரை எழுப்புவதாகவும் கூறினார். அவர்கள் பூண்டு முறையை பின்பற்றியபோது 4வது நாளில் அவர்களின் வயிறு முற்றிலும் லேசாக உணர்ந்ததாகவும் இரவில் படபடப்பு அல்லது அமைதியின்மை இல்லை என்றும் அவர்கள் தெரிவித்தனர். பூண்டு அவர்களின் செரிமான பாதையை அமைதிப்படுத்தி நரம்பு பதற்றத்தை குறைத்ததால் இது நடந்தது. மற்றொரு பெண் இரவு முழுவதும் புரண்டு புரண்டு கொண்டிருந்தாள். அவள் படுத்தவுடன் கால்களில் லேசான கூச்ச உணர்வை அனுபவிப்பாள். அவளுடைய மனம் அமைதியடையவில்லை. அப்படிப்பட்டவர்களுக்கு பூண்டு நரம்புகளை அமைதிப்படுத்தி மூளையை அடையும் சமிக்ஞைகளை மெதுவாக்குகிறது. இதனால் மூளை ஓய்வெடுக்கவும் விரைவாக தூங்கவும் அனுமதிக்கிறது. இப்போது இந்த மருந்தை பயன்படுத்துவதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியவர்களை பற்றி பேசலாம்.
மிகவும் உணர்திறன் வாய்ந்த வயிறு உள்ளவர்கள், பூண்டினால் உடனடியாக எரியும் உணர்வை அனுபவிப்பவர்கள் அல்லது வயிற்றில் கூர்மையான எரியும் உணர்வை அனுபவிப்பவர்கள் மிகச் சிறிய துண்டை பயன்படுத்த வேண்டும். சிலருக்கு மிகவும் சூடான உடல் இருக்கும். மேலும் சூடான உணவுகளை சாப்பிடுவது அவர்களுக்கு இன்னும் சூடாக இருக்கும். அத்தகையவர்களுக்கும் பூண்டு நன்மை பயக்கும். அளவை குறைவாக வைத்திருப்பது நல்லது. ஆனால் மக்கள் இந்த மருந்தை முற்றிலுமாக கைவிட வேண்டும் என்று அர்த்தமல்ல. அளவை மிகக் குறைவாக வைத்து வெதுவெதுப்பாக எடுத்துக்கொண்டால் உடல் படிப்படியாக அதற்கு ஏற்றவாறு மாறிவிடும் என்பதை எனது அனுபவம் காட்டுகிறது. மக்கள் பெரும்பாலும் முதலில் லேசான வெப்ப உணர்வை புகாரளிக்கிறார்கள். ஆனால் 3 அல்லது 4 நாட்களுக்குப் பிறகு உடல் அதற்கு பழகி பின்னர் மிகவும் வசதியாக உணர்கிறது. இப்போது விளைவை குறைக்கும் மக்கள் அடிக்கடி செய்யும் தவறுகளைப் பற்றி விவாதிப்போம். மிகப்பெரிய தவறு தவறான நேரத்தை தேர்ந்தெடுப்பது. மக்கள் பெரும்பாலும் மாலையில் பூண்டை உட்கொள்வார்கள் அல்லது படுக்கைக்குச் செல்வதற்கு 2 அல்லது 3 மணி நேரத்திற்கு முன்பு அதை எடுத்துக்கொள்வார்கள். இது பூண்டின் பாதி விளைவை மட்டுமே உடலை அடைய அனுமதிக்கிறது. படுக்கைக்கு அரை மணி நேரத்திற்கு முன்பு இதை எப்போதும் எடுத்துக்கொள்ள வேண்டும். உடலின் நரம்புகளுக்கு அதிக நிவாரணம் அளிக்கும் நேரம் இது. மற்றொரு தவறு பூண்டை அதிகமாக சமைப்பது, வறுப்பது அல்லது எண்ணெயில் சூடாக்குவது. இது அதன் இயற்கையான பண்புகளை அழித்து அதன் விளைவை குறைக்கிறது. இது ஆழ்ந்த தூக்கத்தை ஊக்குவிக்கிறது. இந்த தீர்வுக்கு பூண்டை நசுக்கி அதன் சாரத்தை வெளியிட சிறிது சூடாக்க வேண்டும். மூன்றாவது பெரிய தவறு அதை அதிக அளவில் உட்கொள்வது. அதிக பூண்டு என்றால் அதிக நன்மைகள் என்று பலர் நினைக்கிறார்கள். ஆனால் உடல் இந்த சிந்தனையின்படி செயல்படுவதில்லை. எந்த ஒரு இயற்கை மூலப்பொருளின் சக்தியும் அதன் அளவில் அல்ல, மாறாக அதன் சமநிலையில் உள்ளது. அதை அதிகமாக உட்கொள்வது செரிமானத்தை சீர்குலைத்து பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும். நான்காவது தவறு அதை ஒழுங்கற்ற முறையில் எடுத்துக்கொள்வது. ஒரு நாள் எடுத்து 2 நாட்கள் தவிர்த்து 3 நாட்களுக்குப் பிறகு மீண்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த விஷயத்தில் விளைவு உணரப்படவில்லை. உடல் அமைதியாக இருக்க சீரான தன்மை தேவை, குறிப்பாக வயதானவர்களுக்கு. எனவே 7 முதல் 8 நாட்களுக்கு தொடர்ந்து எடுத்துக்கொள்வது முக்கியம். பெரும்பாலான நோயாளிகள் ஒரு வாரத்திற்குள் மாற்றங்களை கவனிக்கிறார்கள். இப்பொழுது இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்கிறேன். சிலர் எல்லாவற்றையும் சரியாகச் செய்ததாக கூறுகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு இன்னும் முழு இரவு தூக்கம் வரவில்லை. அத்தகையவர்களில் அடிக்கடி இழக்கப்படும் ஒரு விஷயம் அவர்களின் தினசரி நீர் சமநிலை. அவர்கள் பகலில் குறைவாகவும் இரவில் அதிகமாகவும் தண்ணீரை உட்கொண்டால் உடல் இரவில் அதை வெளியேற்ற முயற்சிக்கிறது. அதனால்தான் எனது பல நோயாளிகளுக்கு மாலையில் தண்ணீர் உட்கொள்ளலை குறைத்து பகலில் சீரான அளவு குடிக்குமாறு அறிவுறுத்தியுள்ளேன். இது தானாகவே இரவில் விழித்தெழுவதையும் சிறுநீர் கழிக்கும் தேவையையும் குறைக்கிறது.
நண்பர்களே, இவை அனைத்தும் முக்கியம், ஏனென்றால் நீங்கள் இந்த அணுகுமுறையை ஏற்றுக்கொள்ளும் போது நீங்கள் தேடும் ஆழ்ந்த தூக்கத்தை பெற வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இப்போது அடுத்த பகுதியிலே, இறுதிப் பகுதியில் முழு முடிவு, சில சிறப்பம்சங்கள், சில உண்மையான அனுபவங்கள் மற்றும் இந்த கதையை உங்களுக்காக முழுமையாக இணைக்கும் மிகவும் ஆறுதலான முடிவை நான் உங்களுக்கு வழங்குகிறேன். நண்பர்களே, இந்த பயணத்தின் இறுதிப் பகுதியை நாம் இப்போது அடைந்துவிட்டோம். இது எல்லாம் ஒன்றிணையும் பகுதி. புரிதல், அனுபவம், தீர்வுகள் மற்றும் முடிவுகள் ஒரே நீரோட்டத்தில் பாய்ந்து உங்கள் இரவுகள் மீண்டும் அமைதியாகவும் ஆழமாகவும் நிம்மதியாகவும் இருக்கக்கூடிய நிலைக்கு உங்களை இட்டுச் செல்லும். இந்த இறுதிப் பகுதியில் சில மிக முக்கியமான விஷயங்களை பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். எனது நோயாளிகள் அனுபவத்திலிருந்து கற்றுக்கொண்ட விஷயங்கள், எனது சிகிச்சை ஆண்டுகளில் நான் கவனித்த விஷயங்கள், உங்கள் வாழ்க்கையிலும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள். நண்பர்களே, நான் முலுண்டில் உள்ள முதியவர்களுக்கு சிகிச்சை அளிக்கிறேன். மேலும் ஒவ்வொரு நாளும் சோர்வு, தூக்கமின்மை மற்றும் அமைதியின்மை தெளிவாகத் தெரியும் முகங்களை நான் சந்திக்கிறேன். ஆனால் சில நாட்களுக்குப் பிறகு கண்கள் பிரகாசிக்கும் பல முகங்களும் உள்ளன. அவர்களின் கண்கள் தூக்கத்தால் புத்துணர்ச்சி பெற்றன. மேலும் அவர்கள் நிம்மதி புன்னகையுடன், டாக்டர், இரவுகள் முன்பு போல தொந்தரவாக இல்லை என்று கூறுகிறார்கள். உண்மையைச் சொன்னால் அதுதான் ஒரு மருத்துவருக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. இப்போது இந்த இறுதிப் பகுதியில் இந்த தீர்வு மக்களின் வாழ்க்கையை எவ்வாறு மாற்றியுள்ளது என்பதற்கான சில நிஜ வாழ்க்கை உதாரணங்களை பகிர்ந்து கொள்கிறேன். சுமார் 75 மற்றும் 73 வயதுடைய ஒரு வயதான தம்பதியினர் இருந்தனர். கணவர் ஒரு இரவில் 4 முறை விழிப்பார். மனைவிக்கு அமைதியின்மை காரணமாக தூங்க முடியவில்லை. நான் அவர்களுக்கு பூண்டு முறையை அறிமுகப்படுத்திய போது அவர்கள் அதை சுமார் 10 நாட்கள் தொடர்ந்து பின்பற்றினர். இருவரும் பல வருடங்களுக்குப் பிறகு அவர்களின் தூக்கம் மிகவும் அமைதியாகிவிட்டதாக கூறினர். கணவர் இப்போது ஒரு முறை மட்டுமே விழிப்பதாக கூறினார். மேலும் அவரது அமைதியின்மை கிட்டத்தட்ட மறைந்து விட்டதாக மனைவி கூறினார். அவர்களின் முகங்களில் இருந்த திருப்தி வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்டது. தனியாக வாழ்ந்த மற்றொரு வயதான பெண்மணி இருந்தார். இரவில் தூங்குவது அவளுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாகிவிட்டது. அவள் தன் மருத்துவரிடம், நான் இரவில் யாரோ என்னை அசைப்பது போல் எழுந்திருக்கிறேன். நான் எழுந்திருக்கிறேன், என்னால் மீண்டும் தூங்க முடியாது என்று கூறுவாள். முதல் வாரத்திற்குள் படுக்கைக்கு முன் ஒரு சிறிய பூண்டு சாப்பிடத் தொடங்கியபோது அவளுக்கு இரவு நேர அமைதியின்மை கணிசமாக குறைந்ததாக அறிவித்தாள். இந்த மாற்றம் அற்புதம்தான். பல வயதானவர்கள் தங்கள் கால்களில் லேசான கூச்ச உணர்வு, வயிற்றில் லேசான உணர்வு இருப்பதாகவும், மிக முக்கியமாக அவர்களின் மனம் முன்பு போல வேகமாக ஓடவில்லை, ஆனால் அமைதியாகி தூக்கத்திற்கு தயாராகிவிட்டதாகவும் தெரிவித்தனர்.
தூக்கத்தை தொந்தரவு செய்யும் உடலில் உள்ள சிறிய அடைப்புகளை நீக்க பூண்டு உதவுவதால் இது எல்லாம் நடக்கிறது. இப்போது ஒரு முக்கியமான விஷயம். இந்த மருந்து உடலுக்கு மட்டுமல்ல, மனதுக்கும் நிவாரணம் அளிக்கிறது. உடல் அமைதியாக இருக்கும்போது மனம் தானாகவே அமைதியாகிவிடும். நரம்புகள் தளர்வடையும் போது பதட்டம் குறைகிறது. வயிறு லேசாக இருக்கும்போது தூக்கம் ஆழமாகிறது. தூக்கம் ஆழமாக இருக்கும்போது மறுநாள் முழு உடலும் புத்துணர்ச்சியுடன் உணர்கிறது. ஆனால் நண்பர்களே, நான் எப்போதும் என் நோயாளிகளுக்கு ஒரு விஷயத்தைச் சொல்வேன். எந்த ஒரு மருந்தையும் சீராகவும் நம்பிக்கையுடனும் பின்பற்றினால் மட்டுமே பயனுள்ளதாக இருக்கும். இந்த பூண்டு மருந்து சிறியது மற்றும் எளிமையானது. ஆனால் அதன் சக்தி சில நாட்களுக்கு தொடர்ந்து பயன்படுத்தப்படும் போது வெளிப்படும். இது உடனடி முடிவுகளை காட்டும் மருந்து அல்ல. இது உடலை படிப்படியாக சமநிலைப்படுத்தும் ஒரு இயற்கை துணை. இப்போது இந்த முறை அனைவருக்கும் ஒரே மாதிரியாக வேலை செய்கிறதா என்று நீங்கள் யோசிக்கலாம். என் அனுபவத்தின் அடிப்படையில் ஆம், இது பெரும்பாலான மக்களுக்கு வேலை செய்கிறது. இருப்பினும் ஒருவருக்கு கடுமையான வயிற்றுப் பிரச்சினை இருந்தால், ஏற்கனவே கடுமையான நெஞ்செரிச்சல் இருந்தால், அல்லது ஒரு தீவிர நோய்க்கு மருந்து எடுத்துக்கொண்டிருந்தால் அவர்கள் அளவை கொஞ்சம் குறைக்க வேண்டும். இருப்பினும் பெரும்பாலான வயதானவர்கள் அதன் நன்மைகளை மட்டுமே அனுபவித்திருக்கிறார்கள், தீங்கு அல்ல. இப்பொழுது இந்த இறுதிப் பகுதியை முடிப்பதற்கு முன் நான் உங்களுக்கு மிகவும் எளிமையான ஆனால் சக்தி வாய்ந்த ஆலோசனையை வழங்க விரும்புகிறேன். வாழ்க்கையில் நீங்கள் எத்தனை பிரச்சனைகளை எதிர்கொண்டாலும் ஒவ்வொரு நாளும் உங்கள் உடலுக்கு சிறிது அமைதியை கொடுக்க முயற்சி செய்யுங்கள். இரவு என்பது உங்கள் உடல் நமக்கு ஓய்வு தேவை என்று வாய்மொழியாக அல்ல, சமிக்ஞைகள் மூலம் சொல்லும் நேரம். தூக்கம் என்பது ஒவ்வொரு இரவும் நம் உடலை புதுப்பிக்கும் இயற்கையின் மருந்து. நாம் அதற்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தால் அது ஒவ்வொரு காலையிலும் நமக்கு புதிய வாழ்க்கையை தருகிறது. நண்பர்களே, உங்கள் இரவுகள் பிரச்சனைகளால் நிறைந்திருந்தால், அது உங்கள் கண்களை அடைவதற்கு முன்பே தூக்கத்தை இழந்தால், அமைதியின்மை உங்களை விழித்திருக்க வைத்தால், அல்லது அடிக்கடி விழித்தெழுவது உங்கள் தூக்கத்தை தொந்தரவு செய்தால், இன்றிலிருந்து இந்த சிறிய தீர்வை பின்பற்றுங்கள். ஏனென்றால் உங்கள் அமைதியான தூக்கம் ஒரு சிறிய பூண்டு துண்டில் மட்டுமே இருக்கலாம். நீங்கள் அனைவரும் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கட்டும். மேலும் ஒவ்வொரு இரவும் நீங்கள் ஆழ்ந்த அமைதியான தூக்கத்தில் விழட்டும். இது எனது வாழ்த்துக்கள். வணக்கம் நண்பர்களே, உங்கள் அன்பும் நம்பிக்கையும் அப்படியே இருக்கட்டும்.